செயல்பட்டழிந்தது செந்தூர் வயல் பொழில் தேங்கடம் வெண்மால் பட்டழிந்தது பூங்கொடே ஆர்மணம் மாமயிலோன் வேல்பட்டழிந்தது வேலையும் சூரனும் வேற்போம் அவன் கால்பட்டழிந்தது இங்கு என் தலைமேல் அயன் கையெழுத்தே. செயல்பட்டழிந்தது செந்தூர் வயல் புழல் தேங்கடம் வெண்மால் பட்டழிந்தது பூங்கொடியார் மனம் மாமையிலோன் வேல்பட்டழிந்தது வேலையும் சூரனும் வெற்போம் அவன் கால்பட்டழிந்தது எங்கு என் தலைமேல் அயன் கையெழுத்தே. தன்னிச்சையாய் வெற்றி வீரனாய் வலம் வரும் ராஜயோகம் பெற்றவரும் நல்ல எண்ணமும் தூய உள்ளமும் படைத்தவரும் என்று முதன்மையாய் வாழும் ராஜயோகம் பெற்றவரும் அனைத்து நல்ல உள்ளங்களையும் அனைவரையும் ஆதரிக்கும் அருமையான தூய உள்ளம் பெற்ற விருச்சிக ராசியில் உதித்த வியூகங்களே, உலகத்திற்கு வியூகத்தை காட்டிக் கொடுக்கும் அறிவாளிகளே, புத்திமான்களே, சாதுரியம் படைத்தவர்களே, உங்களுக்கு கோடான கோடி வணக்கங்கள். வரும் புத்தாண்டு தமிழ் புத்தாண்டு 14/4/2025 இன்னும் 12 நாட்களில் உங்கள் வாழ்க்கை பரவலான பணக்கார யோகம் பெற்று பெரும் புதலயோகம் பெற்று மிகப்பெரிய வெற்றி வீரராய் வலம் வரப்போறீங்க. ஏனெனில் உங்கள் ராசிக்கு அர்த்தாஷ்டம சனியா உள்ள சனீஸ்வர பகவான் மார்ச் 29ஆம் தேதி அர்த்தாஷ்டம சனி விலகி 5ஆம் இடம் என்று சொல்லக்கூடிய உங்களுடைய இந்த நாளுக்குரிய 5ஆம் வீட்டில் வருவதே ராஜயோகம், பணக்கார யோகம். உங்கள் சனீஸ்வர பகவான் நீர் வீட்டில், அதாவது மீனராசியில் வரும்பொழுது இந்த 2.5 வருட காலங்களில் பெரும்பணம் சரளமாய் சேரக்கூடிய நேரம் ஏற்படும். எந்த வகையில் சனீஸ்வர பகவான் உங்களுக்கு பணத்தை கொடுப்பார் என்றால், நீர்வழிகளில் வருமானம், அயல்நாட்டு வருமானம், கிரிப்டோ கரன்சி வருமானம், ராத்திரி வருமானம், புதையல் வருமானம், உழைக்காத உயில் வருமானம், எப்படியும் உங்களுக்கு குருட்டு வழிகளில் பணம் தரக்கூடிய யோகத்தை உங்கள் நான்கு கூறிய சனியே தர ஆயத்தமாகிவிட்டால். ஏனெனில் சனி உங்களுக்கு மிக பெரும் சுகஸ்தானாதிபதியாகவும் யோகாதிபதியாகவும் வருகின்றார். அதனால்தான் நீங்கள் பூர்வ புண்ணியம் பட்டவங்க மிகப்பெரும் ராஜயோகத்தை வெற்றி பெற போறீங்க. வெற்றி மீது வெற்றி வந்து என்னை சேரும், அதை வாங்கி தந்த பெருமை எல்லாம் உன்னை சேரும் என்று நீங்கள் மார்பகத்தில் வெற்றி தட்டி நீங்கள் பரப்பு அளவுக்கு பேசும் அளவுக்கு புகழில் நீங்கள் ஜொலிக்க போறீங்க. வெகும் தலைவராக இருந்தால் நீங்கள் வரம் வர போறீங்க. சனி பானுமைந்தர் உங்களுக்கு மிகப்பெரிய திண்ணத்தை தர ஆயத்தமாகிவிட்டால் உங்களுக்கு அர்த்தாசிரம சனி விலகி உங்களுக்கு ஆதாச்சனியாக, யோகச்சனியாக, பொங்கஞ்சனியாக, மங்களச்சனியாக சனீஸ்வர பகவான் உங்கள் வாழ்க்கையில் வந்து கொண்டிருக்கின்றார். இந்த 2.5 வருட காலங்கள் உங்கள் காட்டில் பண மழையோ மழை என்று சொல்லும் அளவுக்கு சாக்கு மூட்டையில் பணம் அள்ளும் யோகத்தை சனீஸ்வர பகவான் கொடுக்க ஆயத்தமாகிவிட்டார். பிரியமான சகோதர சகோதரே, அது மட்டுமா, வருகின்ற உங்களுக்கு மிகப்பெரிய யோகத்தை தரக்கூடியவர் குரு பகவான். அதாவது மே 11ஆம் தேதி குரு மிக பெரும் ராஜயோகத்தை உங்கள் தனாதிபதி, அதாவது தனாதிபதி மிக பெரும் பணக்காரன், தனக்காரன் என்று அழைக்கப்படும் பெரும் தனத்துக்கு சொந்தக்கார குரு பகவான் உங்கள் பணபரஸ்தானம் சொல்லக்கூடிய 8ஆம் வீட்டில் உட்கார்ந்து கொண்டு மே 11ஆம் தேதிக்கு பிறகு ஒரு வருட காலங்களில் அவருடைய 5வது பாரிய 12ஆம் இடம் என்று சொல்லக்கூடிய உங்கள் தனவீட்டுக்கு 11ஆம் இடத்தை பார்க்கும் பொழுது பணம் அபரிமிதமாக அளவுக்கு அதிகமாய் எண்ணி பார்க்க முடியாத அளவு கட்டுக்கட்டாய் வரக்கூடிய நேரங்களை உங்களுக்கு குரு பகவான் தர ஆயத்தமாகிவிட்டார். ஏனெனில் உங்கள் குரு பகவான் யோகாதிபதியாகவும் தனாதிபதியாகவும் வருவார். இது ஒரு மிகவும் ராஜயோகம். தனாதிபதி யோகாதிபதி தனவீட்டுக்கு 11ஆம் வீட்டை 12ஆம் வீட்டை சுப செலவு நடக்கும். இந்த காலகட்டங்களில் மாடி வீடு கட்டி கூடி கோபுரங்களில் வாழக்கூடிய ராஜயோகமும் மிகப்பெரிய ஸ்திர சொத்து வாங்க யோகமும் இழந்த சொத்துக்களின் மத்தியில் மிகப்பெரிய பணக்கார யோகத்தை தந்து உங்கள் குரு பகவான் உங்களை மிக பெரும் மாலையிடும் அரசனாக மாற்றப் போகின்றான். மாபெரும் சபேதேனி நீ நடந்தால் ஒரு மாலைகள் விழ வேண்டும், ஒரு மாற்று குறையாத மன்னவனி என போற்றி புகழ வேண்டும் என்று நீங்கள் புகழ்பாடும் அளவுக்கு சிந்து பாடுவதற்கு உங்களுக்கு குரு பகவான் யோகத்தை தர ஆயத்தமாகிட்டார். பிரியமான சகோதர சகோதரர்களே, மேலும் அவருடைய 7வது பாரே தன வீதி என்று சொல் 2ஆம் வீட்டை பார்க்க அபரிமிதமாக மிதமிஞ்சி அளவுக்கு பணம் கட்டுக்கட்டாய் சேரக்கூடிய நேரங்கள் இந்த 2025 முழுவதும் இருக்கும் சகோதர சகோதரர்களே. அந்த வகையில் நீங்கள் பூர்வ புண்ணியம் பட்டவங்க. அப்படின்றபடிய 9வது பாரி உங்கள் ராசிக்கு 4ஆம் இடம் என்று சுகஸ்தானத்தை கட்டிய வீட்டை வாங்கக்கூடிய யோகமும் மிகப்பெரிய அபார்ட்மெண்ட்ஸ் வாங்கக்கூடிய யோகமும் விலையுயர்ந்த தேர் போன்ற கார் போன்ற வாகனத்தை வாங்கி நீங்கள் மின்னலா ஜொலிக்க போறீங்க. நீங்கள் உங்கள் என்ன அபிலாஷை தீர்த்து மிகப்பெரிய ராஜாவை வலம் வர போறீங்க. ராஜா சின்ன ரோஜா என்று நீங்க சொல்லும் அளவுக்கு ராஜாதி ராஜாவாக மக்கள் மனதில் என்றும் பூத்த ரோஜாவா வரப்போகுது விருச்சிக ராசிக்காரர்கள். இந்த புத்தாண்டு 14/4/2025 சித்திரை 1க்கு பிறகு உங்கள் வாழ்க்கை மிக பெரு ராஜயோகமாக வரப்போகின்றது. அது மட்டுமா, உங்களுடைய கேந்திரத்தில் வரும் ராகு பகவான், அதாவது ராகு பகவான் உங்கள் வீட்டுக்கு 4ஆம் இடம் என்று சொல்லக்கூடிய கும்பமனையில் வருகிறார். கும்பத்தில் உள்ள ராகு குதூகல ராகு, பொதுவாகவே கரும்பாம்பி என்று சொல்லுற ராகு பகவான் 1, 4, 7, 10 இடத்தில் வருவது விசேஷம். அதுவும் நாளில் வரும் ராகுவை குரு பகவான் தன்னுடைய 9வது பார்வையாக பார்க்கும்போது அந்த ராகு குதூகல கும்பம் பெற்று மிக பெரும் தனக்காரராய் பெரும் பணக்காரராய் இந்த 18 மாத கலைஞர் ராகு திசை முழுவதும் குரு பெரும் பணத்தை அள்ளி கொடுக்க உங்களுக்கு ஆயத்தமாகிவிட்டார். அந்த வகையில் நீங்கள் யோகம் பெண்ணப்பட்டவர்கள். பேசும் அந்த கேந்திரத்தில் ராகு நிற்க பிரபலனா ராஜாக்கள் சேவையுள்ளோன் வீசுகின்ற தனம் படைத்து சேமானாகி விதரணையாய் வாழ்ந்திடுவார். என்னது கேளே, தேசுபரு பட்டாடை அணிகள் சேர்ப்பன் தெவிட்டாத வாழ்க்கையுள்ளோன் திரண்ட கீர்த்தி மாசில்லா மன்னவனாய் பல நாள் மட்டும் என வாழ்ந்திருப்பாய் என உரைத்தோர் முனிவோர் தானே என்று புலிப்பாணி சித்தர் கூட்டிய கூட்டின்படி கேந்திரத்தில் உள்ள சுகஸ்தானாபதி ராகு உங்களை மிகப்பெரும் ராஜ யோகத்தை தந்து உங்களை மிகப்பெரிய ராஜாவாக என்றும் மாற்றப்படுறது. இது ஒரு மிகவும் நிதர்சனமான உண்மை. மேலும் கேது பகவான் 10ஆம் இடத்தை உட்காரும்போது மிக பெரும் பதவியை ஒத்தி சூட்சம ரகசியத்தை விரைவினை அனுக்கிரகத்தில் உங்களுக்கு மிகப்பெரிய தாரக மந்திரமாக ரகசியத்தை இன்னும் சித்தர்களையும் அருளாசியம் கொடுக்கப்படுறது நிதர்சனமாக உண்மை. பிரியமான சகோதர சகோதரி, இந்த காலகட்டங்களில் நீங்கள் இன்னும் யோகம் விரித்தடைய பசுமாட்டிற்கு நீங்கள் என்ன செய்ய வேண்டும் என்றால் அகத்திக்கீரை அடிக்கடி கொடுத்து வர வேண்டும். சித்தர்களுக்கு நீங்கள் உணவு தானம் பண்ண வேண்டும். உங்களால் முடிந்த அளவுக்கு ஏழை எளியோருக்கு அன்னதான உதவிகள் செய்ய வேண்டும். வியாழந்தோறும் நீங்கள் குரு பகவானுக்கு விரதம் இருந்து அன்றைக்கு குறைந்தது 10 பேர் நீங்கள் அன்னதானம் செய்து வாருங்க. உங்கள் யோகம் இன்னும் விருத்தியாகும். மேலும் குளிர் போர்வையில் சிரமப்படும் ஏழை எளியவர் கம்பளி போர்வை வாங்கி கொடுத்து அழகு பார்க்கலாம். அதுவும் நீங்கள் செய்யும் எல்லா யோகமாகும். மேலும் இந்த காலகட்டங்களில் ராகு பகவானை சென்று அவசியம் நீங்கள் வழிபட்டு வாருங்க. ஏன் சுகஸ்தானத்தை தரும் ராகு வந்து திருநாகஸ்தத்தில் உள்ள தன் இரு மனைவியுடைய காட்சி தரும் ராகு பகவானை நீங்கள் சந்தோஷமாய் ஒரு ஞாயிறு தன்று வழிபட்டு அவருடைய ராகு கால வேளையில் தன் இரு மனைவியோடு சந்தோஷமாக காட்சி தரும் அந்த பாலாபிஷேகத்தை கண்டு மனம் களிருங்கள். வாருசே நெடுமால் முன்னம்பானவர்க்கமுதம் ஈயும் போதே நீ நடுவிருக்க புகழ் சிதம் மற்ற பின்ன நாகத்தின் உடலோடு நட்சிரம் பாக்கிய பெற்ற ராகுவே போற்றி போற்றி ரட்சிப்பாய் ரட்சிப்பாயே என்று ராகு பகவானை நீங்க மனதார துதித்து வழிபோது ராகு மிக பெரும் செல்வத்தை கோடா கோடியா கொட்டுக்கு காக்க ஆயத்தமாகிவிட்டார். மேலும் குரு பகவானை திட்டை வஜிஷ்டேஸ்வரர் ஆலயம் சென்று அங்குள்ள குரு பகவானை ஒரு வியாழக்கிழமை வழிபட்டு வாங்க, மிக பெரும் யோகம் விருத்தியாகும். மேலும் சங்கடம் இருக்கக்கூடிய சனீஷ் பகவான் அர்த்தாசம் விலகிடுவை என்பதால் நீங்கள் திருநள்ளாறு சேத்திரம் சென்று 17 கருங்குவளை மலர்களால் சனிக்கிழமையில் நீராடி அந்த நலத்தீர்த்தத்தில் நீராடி 17 கருங்குவளை மலரை அர்ச்சித்து அப்பன் சனீஸ்வர பகவானை மிகவும் வழிபட்டு வரும்போது யோகம் விருத்தியாகும். சங்கடம் தேர்க்கும் சனி பகவானே மங்களம் பொங்க மனவை தருள்வாய். சங்கடம் தீர்க்கும் சனி பகவானே மங்களம் பொங்க மனவை தருள்வாய். சச்சரவின்றி சாக நெறியில், சச்சரவின்றி சாக நெறியில் இச்சகம் வாழ அருள் தாத்தா என்று மனதார துதித்து வரும்போது அப்பன் பானுமைந்தன் சனீஸ்வர பகவானும் இந்த வருடங்கள் வரும் 4 பேச்சுகளும் உங்களுக்கு மிக பெரும் ராஜ யோகத்தை தந்து இந்த 25 மட்டும் பல தலைமுறைக்கு சேர்த்துக்கூடிய சொத்து சுகத்தை விருச்சிக ராசிகளை பெற்று பல தலைமுறைக்கும் நீங்க ராஜாவை வள வரப்போவது உண்மை, உண்மை, உண்மை.